விநாயகா போற்றி. பனிரெண்டு லக்கணங்களுக்கும் அதிர்ஷ்ட பலன்களை பார்த்து வரும் வரிசையில் இந்த பதிவில் தனுசு லக்கணத்திற்கு என்ன விதமான அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும், அந்த அதிர்ஷ்டங்கள் எப்போது கிடைக்கும், எந்த கிரகங்களின் திசைகளில் கிடைக்கும், அந்த கிரகங்களின் திசை உங்களுக்கு எப்போது நடக்கும் என்பதை பனிரெண்டு ராசிகளின் ஆய்வுகள் ரீதியான உறுதியான பலன்களை பார்ப்போம். அதிர்ஷ்டம் என்றால் அது இஷ்டமாக கிடைக்கும் பலன் என்று பொதுவாக கூறினாலும், லாட்டரியில் அதிர்ஷ்டம் அடைய வேண்டும் என்றால் லாட்டரி சீட்டையாவது வாங்க வேண்டும். எனவே அதிர்ஷ்டத்திற்கு ஒரு சிறு முயற்சியாவது நாம் செய்தால்தான் அதிர்ஷ்ட பலன்களும் கிடைக்கும். அதிர்ஷ்டத்தின் பலன்கள் என்னவென்றால் செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, உயர் புகழ், கௌரவம், உயர் அதிகார பதவிகள், அதேபோல் கணவன் மனைவி உறவுகள் சிறப்பாக அமைவது, தொழில், வேலைவாய்ப்பு போன்ற அனைத்தும் சிறப்பாக நலமாக வளமாக அமைவது, ஆயுள் ஆரோக்கியம் இவைகள் அனைத்தையும் பெறுவதற்கு அவைகளும் முழுமையாக தீர்க்க ஆயுள் பலமும் உடல் ஆரோக்கிய பலமும் அமைவதும் அதிர்ஷ்ட பலன்களாகும். யோகங்கள் வகைகளிலும் இந்த வித அதிர்ஷ்ட பலன்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு கிடைத்திடும். பொதுவாக அதிர்ஷ்டங்கள் ஏற்படும் என்றால் லக்னம் ரீதியாக ஐந்தாம் இடம் முதன்மை ஸ்தானமாகும். ஐந்தாம் இடமும் ஐந்தாம் அதிபதியும் அதிர்ஷ்டங்களை அள்ளித்தரும் முதன்மை ஸ்தானமாகும். ஏனென்றால் அது பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்ற அமைப்பும் உண்டு. அதேபோல் பூர்வீக சொத்துக்கள், பாட்டன் வகை சொத்துக்கள், பூர்வீக வகை சொத்துக்களும் உங்களுக்கு கிடைக்கும் அமைப்பில் சிறப்பாக இருந்துவிட்டால் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் இள வயதில் இருந்தே கிடைத்து விடுகிறது அல்லவா? அதனால்தான் ஐந்தாம் இடத்தை முழு அதிர்ஷ்ட பலன்களாக கொடுத்துள்ளார்கள். இது லட்சுமி ஸ்தானமாகவும் ஒரு ஐந்து ஒன்பது ஒன்று ஐந்து ஒன்பது. எனவே தான் அதிர்ஷ்டங்கள் பொருளாதார ரீதியாகத்தான் நம்ம எதிர்பார்க்கிறோம் அதிர்ஷ்டம் என்றாலே. அடுத்தது உங்களுக்கு இந்த அதிர்ஷ்ட பலன்களை ஐந்தாம் இடமும் ஐந்தாம் அதிபதியும் உங்களுக்கு யாராக வருகிறார்? உங்கள் லக்னத்திற்கு செவ்வாய் மேசமும் செவ்வாயும் உங்களுக்கு அதிர்ஷ்ட ஸ்தானங்கள் கிரகங்களாக வருகிறது. செவ்வாய் பனிரெண்டு ஐந்துக்குரியவராகவும் வருகிறார். லக்னாதிபதிக்கு நட்பு கிரகமாகிறார். எனவே பனிரெண்டாம் இடத்திற்கு அவர் வலுப்பெறாமல், பாவக்கிரகங்கள் பன்னிரெண்டாம் வீட்டுக்கு ஒரு தொடர்பு கொள்வது அவ்வளவு சிறப்பு கிடையாது. அந்த வகையில் அவர் ஐந்தாம் வீட்டிற்கு வலுப்பெற்று அமைந்து விட்டால் சிறப்பான பலன்களை தந்து விடுவார்.
அதே போல்தான் உங்களுக்கு எந்த அனைத்து பலன்களையும் அடைவதற்கு எப்பொழுதுமே லக்னம் லக்னாதிபதி வலு வேண்டும். நாம் வலுவாக இருந்தால்தானே அனைத்து வித பலன்களையும் தா தாங்க முடியும். நாம் எதிர்த்து போராடி ப அதி துரதிர்ஷ்ட பலன்களை நிவர்த்தி செய்ய முடியும். அதிலும் ஒன்றாம் இடமும் திரிகோணஸ்தானங்கள் வருவது அதுவும் ஒரு அதிர்ஷ்டஸ்தானமாகும். ஒன்று ஒன்பதும் துணை அதிர்ஷ்டஸ்தானங்களாகும். அந்த அதிபதிகளும் பெரும்பாலும் உறுதியாக உங்களுக்கு நட்பாகத்தான் இருப்பார்கள். எனவே அந்த வகையிலும் அந்த கிரகங்களின் திசையிலும் உங்களுக்கு அதிர்ஷ்ட பலன்கள் கிடைத்திடும். லக்னம் லக்னாதிபதி அடிப்படை ஆதாரம் எல்லா வித பலன்களுக்குமே. வலுவாக இருந்தால்தான் லக்னம் லக்னாதிபதி வலுவாக இருந்தால்தான் வாழ்க்கையில் எந்த நிலையிலும் முன்னேறி காட்ட முடியும். அதுவும் சுப பலமாக இருக்க வேண்டும். அந்த விதத்தில் உங்களுக்கு லக்னாதிபதியாக குருவே வருகிறார். பொதுவாக தனுசு ராசிக்காரர்கள் லக்னக்காரர்கள் கொடுத்து வைத்தவர்கள். ஏனென்றால் இயற்கையில் முழு சுபரான குருவின் மூலத்தெரிகோன் ஆட்சி வீட்டில் பிறந்திருக்கிறீர்கள். எந்த வகையிலும் உங்களுக்கு ஒரு கூடுதல் சக்தி உண்டு. அதேபோல் சுபத்தன்மைகளும் ஓரளவுக்காவது இருப்பீர்கள். பாவக்கிரகங்களின் தொடர்பு பெற்றிருந்தாலும் லக்னம் ராசிகள் தொடர்பு பெற்றிருந்தாலும் சுபத்தன்மைகள் உண்டு. எனவே குருவும் உங்களுக்கு வலுப்பெற வேண்டும். ஒன்று நாலுக்குரியவர் நாலுகள் இருக்கும்போது கேந்திராதிபத்திய தோஷத்தை அடையாமல் இருக்க வேண்டும். குரு லக்னத்தில் இருந்து விட்டால் சிறப்பு. அதாவது பொதுவாக நாம் குரு இந்த ஸ்தானத்தில் இருந்தால் சிறப்பு என்று கூறுவது பொது பலனாகும். ஏனென்றால் நான் உதாரணமாக லக்கணத்தில் குரு இருந்தால் நல்ல பலன்களை தருகிறேன் தருவார் என்று கூறிவிடுகிறேன். ஆனால் மீனத்தில் சனி இருந்து பத்தாம் பார்வையாக குருவை பார்த்து லக்கணத்திலேயே ராகுவும் அமர்ந்து ஏழாம் வீட்டில் அதாவது சந்திரன் எட்டுக்குரிய சந்திரன் அமாவாசை சந்திரனாகி அவரும் பார்வை பெற்றுவிட்டால் குரு எந்த விதத்திலும் நன்மை செய்ய முடியாதவராகி விடுகிறார். எனவேதான் பொது பலன்கள் ரீதியாக நான் கூறுவதில்லை. சுய ஜாதக ரீதியாக ஆய்வு செய்துதான் அந்த ஸ்தானத்தில் கிரகங்கள் இருந்தால் அந்த எந்த நிலையில் இருக்கிறதோ சுபத்தன்மையில் இருந்தால் நல்ல பலன்களை தரும், பாவத்தன்மையில் இருந்தால் நல்ல பலன்கள் குறையும். குருவை பொறுத்தவரை கெடுப்பது மிகவும் குறைவு. எனவே ஒவ்வொரு ஸ்தானமும் சரி ஒவ்வொரு கிரகமும் சரி பொது பலன்கள் சொல்வதில் உங்களுக்கு நிச்சயமாக அது பலன் தராது. அந்த எட்டாம் வீட்டில் இருந்தால் இப்படி, பத்தாம் வீட்டில் இருந்தால் இப்படி என்று கூறுவதை உங்களுக்கு எடுத்துக்கொள்ளாதீர்கள். அதை நம்பி எந்த காரியத்தையும் செய்யாதீர்கள். ஒவ்வொரு ஜாதகமும் ஒவ்வொரு விதம், ஒவ்வொரு கிரக அமைப்புகளும் ஒவ்வொரு விதமாகத்தான் எல்லோருக்குமே அமைந்திருக்கும் கைரேகை போல். எனவே குரு உங்களுக்கு ஜாதகத்தில் வலுப்பெற்று அமைந்து விட்டால் உங்களுக்கு லக்னம் லக்னாதிபதி வலுப்பெறுவதால் நீங்கள் அனைத்து வித யோகங்களையும் பெற முடியும். அதேபோல் துரதிருஷ்ட பலன்களையும் நீங்கள் தாங்கி நிவர்த்தி செய்யவும் முடியும். அடுத்து ஒன்பதாம் அதிபதி உங்களுக்கு சூரியன் ஆகிறார். ஒளி பொருந்திய சூரியன் ஆகிறார்.
எனவே சூரியனை பொறுத்தவரை மிகவும் புகழை கொடுக்கக்கூடிய, அரசு அரசியல் துறைகளில் உயர் பதவிகளை கொடுக்கக்கூடியவர். பொதுவாக தனுசு லக்னத்திற்கு சூரியன், செவ்வாய், குரு ராஜயோக கிரகங்களே அதிர்ஷ்டஸ்தானங்களாக வந்து அதிர்ஷ்ட கிரகங்களாகவும் வருவதால் உங்களுக்கு ராஜயோக பலன்கள், அதாவது அரசாளும் உரிமைகள், அரசியல் அரசு துறைகளில் உயர் பதவிகள் அடைதல், கௌரவம், அந்தஸ்துடன் செல்வாக்குடன் வாழவே நீங்கள் விரும்புவீர்கள். அந்த வித அமைப்புகளை உங்களுக்கு அதிர்ஷ்ட பலன்கள் உங்கள் ஸ்தானாதிபதிகளும் தந்து விடுவார்கள். எனவே உங்களை பொறுத்தவரை ராஜயோக வாழ்க்கைக்கு அதிர்ஷ்ட பலன்கள் உதவி செய்யும். அடுத்ததாக உங்களுக்கு கிரகங்கள் அமைப்பு, ஸ்தானங்கள் அமைப்பை பார்த்து விட்டோம். அந்த கிரகங்களின் திசைகளில் தான் உங்களுக்கு யோக பலன்கள் கிடைக்கும். அதாவது செவ்வாய் திசை, சூரிய திசை, குரு திசைகளில் மிகுந்த யோகத்தை தரும். கூடுதலாக செவ்வாய் திசை நல்ல நிலையில் அமைந்துவிட்டால் எதிர்பாராத பல விதமான அதிர்ஷ்ட பலன்களை அடைந்து விடுவீர்கள். நல்ல வழிகளில் கிடைத்து கிடைக்கும் லட்சுமி ஸ்தானமாகும். சுபஸ்தானங்களாகியால் நல்ல வழிகளில் உங்களுக்கு அதிர்ஷ்ட பலன், பதவி, பரிசுகள் போன்ற அனைத்து வித யோகங்களையும் கொடுத்துவிடும். இதே உங்களுக்கு கேந்திர அதிபதிகள் இருக்கிறார்கள் அல்லவா, நாலு ஏழு பத்து, அவர்களும் உங்களுக்கு யோகத்தை தந்து விடுவார்கள். ஏன்னா உங்களுக்கு ஏழு பத்துக்குரியவர் பாதகாதிபதியாக இருந்து விட்டாலும் அவரும் சுபத்தன்மையில் இருந்து விட்டு ஏழாம் வீட்டில் இல்லாமல் இருந்து விட்டால் அவரும் உங்களுக்கு யோகத்தை தந்து விடுவார். தொழில் வகையிலும், கணவன் மனைவி உறவு வகையிலும், சுற்றங்கள் சூழம் வகையிலும், வீடு வாகன நிலப்புல வசதிகள் வகையிலும் குருவும் தந்து விடுவார். எனவே அவர்களுடைய திசையில் யோகங்கள் அமையும். பலவித யோகங்கள் இருக்கிறது அல்லவா? குரு சந்திர யோகம், குருமங்கள யோகம், சந்திரமங்கள யோகம், சிவராஜ யோகம், தர்ம கர்மாபதி யோகம் என்பவை குரு கொடுக்கக்கூடிய யோகங்களாகும். எனவே அந்த வித யோகங்கள் ஏதாவது ஒரு யோகங்கள் கிடைத்தாலும் உங்கள் வாழ்க்கையில் மேன்மைக்கு வந்த வந்துவிட முடியும். பொதுவாக கிரகங்கள் தனது பலனை காரகத்துவ ரீதியாக வாழ்நாள் முழுவதும் பலன் தரும். ஆதிபத்திய ரீதியாக அந்தந்த திசைகளில் தான் பலன்கள் தரும் என்பது அடிப்படை ஜோதிட விதியாகும். எனவே உங்களுக்கு க திசைகளின் வழியாக பலன்களை தர அந்த திசைகள் உங்களுக்கு உரிய வயதில் வர வேண்டும் அல்லவா? அப்பொழுதுதானே முழு யோகத்தையும் நாம் பெற முடியும். அறுபது வயதில் வந்துவிட்டாலோ இல்லை பத்து வயதில் யோகம் வந்து நம்ம என்ன செய்ய முடியும்? எனவே உரிய வயதில் அந்த திசையில் வர வேண்டும். அந்த திசையில் வருவதற்கு உங்களுக்கு நீங்கள் பிறந்த நட்சத்திரம் ரீதியாகத்தானே திசைகள் அமைகிறது. நட்சத்திரம் என்பது நாம் பிறக்கும் நட்சத்திரம் என்ற சந்திரன் என்ற ராசியே ஜென்ம ராசியாகும். எனவே ராசிகள் அமைப்பு உங்களுக்கு வலுவாக அமைந்தால் உங்களுக்கு யோக பலன்கள் அந்த வயதில் கிடைக்கும் என்பதையும் அறிய முடியும். எந்த விதத்தில் அறிய முடியும் என்றால், உதாரணமாக மேஷம், தனுசு, சிம்மம் ராசிகள் ஒரே வித திரிகோண ராசிகளில் ஒரே வித கிரகங்களின் நட்சத்திரங்கள் தான் அடங்கி இருக்கும் என்பதை ஜோதிடம் அறிந்தவர்கள் தெரிவீர்கள்.
எனவே இந்த இந்த விதத்தில் இந்த மேஷம், சிம்மம், தனுசு ராசிகளில் உங்களுக்கு அஸ்வினி, அதாவது கேதுவின் நட்சத்திரம், சுக்கிரனின் நட்சத்திரம், சூரியன் நட்சத்திரங்கள் அமைந்திருக்கும். எனவே ஆரம்ப தசைகளாக கேது, சுக்கிரன், சூரிய தசைகள் வந்துவிடும். இடையில் கேதுவில் பிறந்தாலும் உங்களுக்கு வந்து இடையில் சுக்கிர தசை உங்களுக்கு படிக்கும் வயதில் வந்து விடுகிறார். குட்டி சுக்கிரன் கொட்டி கேட்கும் என்ற அமைப்பில் சுக்கிர தசை உங்களுக்கு கவனமுடன் நீங்கள் செயல்பட்டால்தான் அந்த வயதில் நீங்கள் படிப்பில் கவனத்தை செலுத்தி படிப்பில் கல்வி வளத்தை பெற முடியும். அந்த சுக்கிர தசையில் நீங்கள் கவனச்சிதறல்கள் ஏராளமாக ஏற்படும். அதை பெற்றோர்களும் நீங்களும் கவனமாக இருந்து வழிநடத்தி செல்வதற்கு உங்களுக்கு அமைப்பு இருந்தால்தான் கல்வி வளம் அமைந்து வாழ்க்கையில் வேலை வாய்ப்பு அந்த வகையில் சிறப்பு முன்னேற்றத்தை பெறுவீர்கள். அப்படி அமையாதவர்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து வரக்கூடிய தசைகள் சூரிய, சந்திர, செவ்வாய் தசைகள் இருபத்தி மூணு வருடங்கள் வருவதால் உங்களுக்கு தொழில் வகையிலோ அரசியல் வகையிலோ எந்த வகையிலோ உங்களுக்கு ஒரு மேன்மையான நற்பலன்களை தந்து விடுவார்கள். எனவே இந்த மேசம், சிம்மம், தனுசு ராசிகளாக பிறந்து சுக்கிரனும் உங்களுக்கு கை கொடுத்து விட்டால், கூடுதலாக ராகுவும் கை கொடுத்து விட்டால் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு வசந்த காலம்தான். எனவே உங்களுக்கு இந்த ராசிகள் வருவது எந்த விதத்திலும் ஒரு அதிர்ஷ்ட அமைப்புகளை நீங்கள் பெற்று விடுவீர்கள். அடுத்ததாக உங்களுக்கு ரிஷபம், கன்னி, மகரம் ராசிகளில் சூரிய, சந்திர, செவ்வாய் நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கும். எனவே அந்த திசைகள் ஆரம்ப திசைகளாக வந்துவிடும். அந்த திசைகள் ஆரம்பத்திலேயே பிறக்கும் போதே வந்து விடுவதால் இள வயதில் சப்போஸ் நீங்கள் அதாவது ரிஷபத்தில் பிறக்கிறதிலிருந்து வைத்துக் கொண்டால் கிருத்திகை, ரோகிணி, மிருகசீடம், மிருகசீடம் நட்சத்திரத்தில் பிறந்து விட்டீர்கள் என்றால் உங்களுக்கு சூரிய சந்திர திசைகள் பின் முன்னாடியே முடிந்துவிடும், வாழ்க்கையில் வராது. எனவே அந்த விதத்தில் நீங்கள் சூரிய தசையில் பிறந்தால் என்றால் யோகத்தை பெறுவீர்கள். இல்லை என்றால் அதற்கு பின்னால் வரக்கூடிய ராகு தசை, குரு தசை, ராகு நல்ல நிலையில் அமைந்தால்தான் உங்களுக்கு வாழ்க்கை வளமாக இருக்கும். குரு அமோக யோகத்தை தந்து விடுவார். எனவே அப்படி பிறப்பவர்களுக்கு செவ்வாய் தசையில் பிறப்பவர்களுக்கு ராகு நல்ல நிலையில் அமைய வேண்டும். குரு எப்பொழுதுமே உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல நிலையில் அமைந்து அதிகமான ராஜயோகத்தை தந்து விடுவார். எனவே இந்த ராசியில் பிறப்பவர்களுக்கு நீங்கள் ராகுவும் கை கொடுத்து குருவும் நல்ல நிலையில் இருந்துவிட்டால் நீங்களும் வாழ்க்கையின் முற்பகுதியிலே யோகத்தை பெற்று சிறந்த வாழ்க்கையை அமைய முடியும். அதிர்ஷ்ட பலன்களையும் கூடுதலாக இள வயதிலேயே பெறுவதற்கும் வாய்ப்பு உண்டு உங்களுக்கு. ஏனென்றால் சூரியன் நட்சத்திரத்தில் கிருத்திகையிலேயோ உத்திரம் உத்திராடத்திலேயோ பிறந்து விட்டீர்கள் என்றால் அவர்களுக்கு செவ்வாய் சந்திர தசை பத்து முடிஞ்சு பதினேழு வயதுக்கு மேல் கல்வி வளத்தை சிறப்பாக கொடுத்து ராஜயோகத்தை தந்து விடுவார். அரசு வகையில் பெரிய உத்தியோகத்தை தருவதற்குண்டான அடிப்படை அம்சமாக ஐஏஎஸ், ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு ஆவதற்கும் வாய்ப்பை கொடுத்து விடுவார்.
அல்லது அடுத்து வரக்கூடிய ராகுவும் குருவும் கை கொடுத்தால் பெரிய தொழிலதிபர்களாகி பெரிய மில்லியனர் ஆவதற்கும் வாய்ப்பை கொடுத்து விடுவார். எனவே இந்த ராசிகளும் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் ராசிகளாகவே அமையும். இதில் ரிஷபம் ராசி உங்களுக்கு ஆறு எட்டு லக்ன ராசிகள் ஆறு எட்டு அமைப்பாக வருவதால் அந்த ராசிகளின் அமைப்புகளில் கிரகங்கள் அமைப்புகளை ஆராய்ந்து அந்த ராசியையும் உறுதி செய்ய வேண்டும். இந்த ராசியை தவிர்த்து கன்னி மகரம் நல்ல நல்ல யோகத்தை தரும். அடுத்ததாக மிதுனம், துலாம், கும்பம் ராசிகளாக வரும்போது ஆரம்ப தசைகளாக செவ்வாய், ராகு, குரு தசைகள் வந்து விடுகிறது. செவ்வாய் தசையில் பிறந்தாலும் ராகு கை கொடுத்து குரு கை கொடுத்து விட்டால் யோகத்தை பெற்று நல்ல சிறப்பாக வாழ்ந்து விட முடியும். ஆனால் குரு தசையில் பிறந்து விட்டீர்கள் என்றால் அவயோக திசைகள் தான் வரும். எனவே நீங்கள் வாழ்க்கையில் முதலில் கல்வி வளத்தை சிறப்பாக பெற்றுக்கொள்ள வேண்டும். கல்வி ரீதியில் வேலைவாய்ப்பு, அந்த வகையில் வெளிநாடு அமைப்புகள் முன்னேறி மேன்மையான பதவிகள் பட்டங்களை பெற்று நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியும். தொழில் வகையில் வருவதற்கு அந்த ராசிகளில் கவனமுடன் ஆராய்ந்தான் செயல்பட வேண்டும். அல்லது உங்கள் மனைவிக்கு பின்னோ புத்திர பாக்கியத்திற்கு பின்னோ அவர்களின் யோகத்தில் தொழில் அமைத்துக் கொள்ளலாம், இருந்தால் யோகம் இருந்தால் அவர்களுக்கு. எனவே இந்த வித ராசியில் மத்தியமான பலன்களைத்தான் தரும். அடுத்ததாக வரக்கூடிய கடகம், விருச்சகம், மீனம் ராசிகளாக வந்துவிட்டால் ஆரம்ப திசையிலே உங்களுக்கு குரு, சனி, புதன் திசைகளாக வந்துவிடும். இள வயதிலேயே, அதிலும் இள வயதில் ஒரு பாதத்தில் தான் பிறப்பதால் நான்கில் ஒரு பங்கு பதினாறு நாலு வருடம் மட்டுமே இருப்புள்ள குரு தசையில் பிறந்து விட்டீர்கள் என்றால் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய சனி மகா தசை, புதன் தசை, கேது தசை, சுக்கிர தசை எல்லாம் அவயோக திசைகள் தான். கிரகங்கள் நல்ல நிலையில் அமைந்திருந்தால்தான் உங்களுக்கு கல்வி வளமும் மற்ற வளங்களும் திருமணம் தொழிலும் அமையும். இல்லை என்றால் முதலில் சிரமப்பட்டு தான் பின் வாழ்க்கையில் தான் நீங்கள் யோகத்தை அடைய முடியும். எனவே இந்த வித ராசிகள் நாம் பொருள் உங்களுக்கு கூடுதலாக ஐந்து ராசிகள் நல்ல சிறப்பு பலன்களை தரும். என்னென்ன ராசிகள்? மேசம், சிம்மம், தனுசு, கன்னி, மகரம் ராசிகள் உங்களுக்கு கூடுதல் நற்பலன்களை தரும். மற்ற ராசிகள் மத்தியம பலன்களை தரும். அந்த ராசிகளின் அமைப்பு ரீதியாகவும் யோகங்கள் அமைப்பு ரீதியாகவும் ஆராய்ந்தான் இறுதி முடிவை உறுதி செய்ய வேண்டும். எனவே கிரகங்கள் ஒவ்வொருவருக்கும் கிரகங்கள் அமைப்புகளை ஆராய்ந்து அந்த கிரகங்கள் நடக்கும் திசைகளின் ரீதியாக உங்களுக்கு பலன்களை வழிநடத்தி செல்ல வேண்டும். எனவே கல்வி வளம் வேண்டுபவர்களுக்கு யோக திசைகள் அமைந்திருந்தால் தொழில் வளத்தில் முன்னேறிவிடுவார்கள், கல்வி வளம் பாதிக்கப்பட்டாலும். ஆனால் அவயோக திசைகள் கல்வி வளத்தை சிறப்பாக அமைத்துக் கொள்வதில் சிறப்பாகும். அல்லது இந்த காலத்தில் வெளிநாட்டு யோகமும் எந்த வழியிலும் கிடைத்து விடுகிறது. எனவே அந்த வழியில் முயற்சி செய்து வாழ்க்கையில் முன்னேறி கொள்ள வேண்டும். அவர்கள் தொழிலில் ஈடுபட்டு வாழ்க்கையை சீர்ப செய்து கொள் சீர்குலைத்துக் கொள்ளக்கூடாது.
எனவே ஒவ்வொருவரும் உங்களுடைய சுய ஜாதக ரீதியான அதிர்ஷ்ட அமைப்புகளையும் யோக அமைப்புகளையும் அறிந்து எந்த வழிகளில் செயல்பட்டால் என்ன விதமான பலன் வழிகளில் சென்றால் நீங்கள் முன்னேற முடியும் என்பதை நல்ல ஜோதிட ஆலோசனையுடன் தெரிந்து செயல்படுவது சிறப்பாகும். வாழ்த்துக்கள்.